உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது அப்படின்றாங்க. பயங்கரமா ஜெபிக்கிறீங்களா? வா, நான் ஜெபிச்சாதான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஜெபத்துல உறுதியா இருக்கிறீங்களா? உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது, பயப்படாதீங்க, தேவன் பதில் தராரு. சரிங்களா? உங்களுக்கு ஒண்ணும் முடியல, ஐயோ என்னால ஒண்ணும் முடியல, ஜெபத்துலதான் வைக்கணும்னு ஜெபத்துல வச்சிங்க, அதற்கு பதில் வருது. சரிங்களா? முன்னாடியே ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு பிரச்சனை வந்துட்டாதான் ஜெபம் பண்ணணும்னு இல்லை, முன்னாடியே என்ன பண்ணணும், ஜெபத்துல உறுதியா இருக்கணும், தேவன் கிட்ட வந்து நின்றணும். சரிங்களா? தேவன் எப்போ அவருடைய பிள்ளைங்க பக்கத்துல வருவாங்கன்னு காத்துட்டு இருக்காரு. அவரும் கொஞ்சணும் இல்ல, நீங்க அவருடைய பிள்ளைங்க தானே. என் பையன் எப்போ வருவான், நான் அவனை கொஞ்சணும்னு ஆசைப்படுவேன், ஆனா அவன் என் கிட்டே வரமாட்டான். எப்போதும் விளையாடணும் தான் நினைப்பான். ஆனா எக்ஸாம்னு ஒண்ணு வந்தா என் பையன் என் பக்கத்துல வருவான், என் மடியில வந்து படுப்பான், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் என் பையனை நல்லா நான் கொஞ்சிக்கிறேன் எக்ஸாம் டைம்ல தான், அப்பதான் நான் வந்து என்னுடைய உதவி வேணும் அவனுக்கு, அதனால வருவான். நம்மளும் அப்படிதான், பிரச்சனைன்னா தேவன் கிட்ட போய் நிக்கிறோம். அன்னைக்கு அவர் வந்து கொஞ்சிடுறாரு, வச்சு உங்களை கொஞ்சி அனுப்புறாரு. எப்பவும் வந்து அவர்கிட்ட நில்லுங்க, அவர் பிள்ளைங்களை அவர் கொஞ்சணும்னு ஆசைப்படுறாரு. சரிங்களா? ஜெபத்துல எப்பவும் உறுதியா இருங்க, அவர்கிட்ட போய் நெருங்குங்க. ஜெபம்ன்றது என்னது? தேவன் கூட பேசுறது தானேங்க ஜெபம். உங்கள் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த ஜெபத்துல எப்பவும் உறுதியா இருப்பீங்களா? தேவன் அதுதான் உங்ககிட்ட கேக்குறாரு. இந்த ஜெபத்துல இன்னைக்கு இருந்த மாதிரி என்னைக்குமே உறுதியாக இருப்பீங்களா? எனக்கு ஒரு நாள் வந்து ஒரு சிஸ்டர் நம்மளுடைய சேனலை ரெகுலரா அவங்க பாக்குறாங்க வருடக்கணக்காக. அவங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, சிஸ்டர் அதிகாலை ஜெபம் வந்து என்னால பண்ண முடியல, எனக்கு வந்து ஒரு ஃபோன் பண்றீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரி, நானும் ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு ஃபோன் பண்ணேன். அவங்க எனக்கு முன்னாடியே எழுந்து அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்காங்க. நான் அலாரம் செட் பண்ணி நான் எழுந்துட்டேன் சிஸ்டர். அதிகாலை ஜெபம்லாம் பண்ண ஆரம்பிங்க. இப்போ இஸ்ரவேல் மக்களுக்கு காலையிலேயே என்ன கொடுத்தாரு தேவன்? தேவதூதர்கள் உணவு, மன்னா என்ற உணவை கொடுத்தாரு. நம்மளுக்கு ஏங்க கொடுக்கல? ஏங்க அவங்களுக்கெல்லாம் மன்னா என்ற தேவதூதர்கள் சாப்பாடு கொடுத்தாராம், நம்மளுக்கு ஏங்க கொடுக்கல? நம்மளுக்கு ஆசீர்வாதங்கள் கொடுப்பாரு. அதிகாலையில என்னைக்காவது எழுந்து பாருங்கங்க, உங்க குடும்பம் எவ்வளவு நல்லா ஓடுன்னு பாருங்க. முந்திக்கோங்க. பிரச்சனை வந்துட்டோன்னே ஜெபத்துல வைப்பேன், என்னங்க அது, அது வேண்டாம். முந்திக்கோங்க ஜெபத்துல. காலையிலே எழுந்து உங்க குடும்பத்துக்காக, உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்காக ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த நாள், ரொம்ப நல்லா போகும். இருட்டோடு எழுந்துக்கணும் அதிகாலை.
ஜெபம் பண்ணி பாருங்களேன், எவ்வளவு ஆசீர்வாதமா இருக்குது. அதை விட்டுடாதீங்க. ஜெபத்துல உறுதியா இருங்க. தேவன் உங்ககிட்ட கேக்குறாரு, இதே மாதிரி நான் உங்க ஜெபத்தை கேட்டுட்டேன், இதே மாதிரி என்னைக்கும் ஜெபத்துல உறுதியா இருப்பீங்களா அப்படின்னு கேக்குறாரு. இருப்பீங்களாங்க? ஜெபத்துல உறுதியா இருங்க. தேவன் கிட்ட போய் பேசுங்க. அவரும் நெருங்கி வரணும்னு தான் ஆசைப்படுறாரு. நீங்க நெருங்கணும், அவர் கொஞ்சணும் உங்களை. ஏன்னா பிள்ளைங்க தானே நீங்க, சரிங்களா? அவர்கிட்ட போய் நெருங்கி நில்லுங்க, ஓகேங்களா? எஸ்தர் இருக்காங்கல்ல, ஜெபம் எப்ப பண்ணாங்க? பிரச்சனைன்னு ஒண்ணு வரும்போதுதான் ரெண்டு இடத்துல ஜெபம், ரெண்டு இடத்துல ஜெபம் பண்ணணும்னு ஒரு மீட்டிங் வச்சாங்க. ஒண்ணு சூசான்ல உள்ள அத்தனை யூதர்களையும் கூப்பிட்டு அவங்க சித்தப்பா கிட்ட சொல்றாங்க, நீங்க ஜெபத்தை நடத்துங்க, நீங்க சூசான்ல உள்ள அத்தனை யூதர்களையும் கூப்பிட்டு நீங்க அங்க நடத்துங்க, நான் அரண்மனைக்குள்ள எனக்கு உதவி செய்கிற பெண்கள் மத்தியில, தாதிமார்கள் மத்தியில நான் ஜெபத்தை நடத்துறேன். அது மூணு நாள் ஜெபம், அதுவும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம ஜெபம், ஃபாஸ்டிங் பிரேயர், உபவாச ஜெபம் இப்படின்னு எஸ்தர் ராணி சொல்றாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தவனே தான் எஸ்தர் ராணி ஜெபத்தை நடத்துறாங்க. எஸ்தர் நான்கு பதினாறு, நீர் போய் சூசானில் இருக்கிற யூதரை எல்லாம் கூடி வர செய்து மூன்று நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம் அப்படின்னு எஸ்தர் ராணி சொல்றாங்க. அது முன்னாடியே நம்ம வந்து ப்ரேயர் பண்ணோம். கடைசி நிமிஷத்துலதான் நான் ஜெபம் பண்ணுவேன், இப்படி நான் வந்து சேர்ந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஜெபம் பண்ணுவேன், குடும்பமா ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னு கடைசி நேரத்துல முட்டாதீங்க. முன்னாடியே முந்திக்கோங்க, ஜெபம் நடத்துங்க. உங்க குடும்பம் குடும்பத்தை எல்லாம் சேர்த்து வச்சு ஜெபம் நடத்துங்க, சரிங்களாங்க? அப்படி ஜெபிக்கும் போது நமக்கு நிறைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆனாலும் இன்னைக்கு உங்க ஜெபம் கேட்கப்பட்டது. எதுக்கோ நீங்க அவசர நிலை, அவசர தேவைக்காக ஜெபம் பண்றீங்களே, முக்கியம் என்று ஜெபம் பண்றீங்களா, அந்த ஜெபத்தை கேட்டுட்டாரு. ஆனால் இன்னும் ஜெபத்துல உறுதியா இருப்பீங்களான்னு உங்களை பத்தி கேட்கிறாரு. இருப்பீங்களா? ஜெபத்துல நீங்க உறுதியா இருப்பீங்களா? காலையிலே எழுந்து ஜெபம் பண்ணுவீங்களா? இயேசு உங்ககிட்ட கேட்க சொன்னாருங்க, நான் கேட்கிறேன், நீங்க தான் நீங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க ஏதோ ஒன்று தேவைக்காக ஜெபம் பண்ணாங்கல்ல, அந்த ஜெபத்தை நீங்க கேட்டுட்டீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு பதில் செய்யப்படும். உங்க பிள்ளைங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களாம் ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக.
இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, உங்க பிள்ளைங்க எத்தனை நாள் சாப்பிடாம இருப்பாங்கப்பா. எவ்வளவோ ஆசைகள் இருக்கு, இது சாப்பிடணும் அது சாப்பிடணும்னு. ஆனா அவங்க வியாதிப்பட்டு இருக்கிறாங்களே, ப்ளீஸ்ப்பா, உங்க பிள்ளைங்க அவளுடைய வியாதி சரியாகணும், நல்லா சாப்பிடணும், உதவி செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்க பா. உமக்கு நன்றி. மனிதனா பிறந்த ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த புக்ல எங்க பேர் இல்லைன்னா நீங்க நரகத்துல புடிச்சு தள்ளிடுவீங்கப்பா. அங்கெல்லாம் நாங்க போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல போய் வாழ முடியுமா? நாங்க உங்களை வணங்குறதுக்கு காரணமே நீங்க எங்களுக்கு பரலோகம் கொடுக்கணும்பா. ப்ளீஸ்பா, எங்க பூமியிலே அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. உங்க திரு ரத்தத்தை கொண்டு சாமி எங்க பாவங்களை நல்லா கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி உமக்கு நன்றி. எந்த ஒரு நொடி நீங்க ரெண்டாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி சாமி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு நாங்க பறந்து வந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க மிஸ் பண்ணிடக்கூடாதுப்பா, இழந்துடக்கூடாது. பரிசுத்தமா வச்சுக்கோங்க ப்ளீஸ்ப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்த ஏழு வருஷம், அந்த ஏழு வருடம் அந்த கொடிய ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருடம் இங்க தங்குவீங்க, ஆயிரம் வருடம் ஆட்சி செய்வீங்க, ஆயிரம் வருடம் நாங்களும் உங்களோடு சேர்ந்து தங்கணும்னு ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.